புதுச்சேரி மாநிலத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரிக்குள்ளார உள்கட்டமைப்பாக ஒரு செவிலியர் கல்லூரி செயல்படுது. இந்திரா காந்தி அரசு மருத்துவ செவிலியர் கல்லூரி. இந்த கல்லூரியில கடந்த மூன்று மாதமாக, அதாவது அந்த கல்லூரி கட்டுவதற்காக ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் பணம் ஒதுக்கப்பட்டதற்கு பிறகு அந்த கல்லூரியில எழுபத்தி ஒன்பது ஆசிரியர்களை பணி நியமனம் செய்யணுன்ற ஒரு முடிவு வந்ததற்கு பிறகு புதுச்சேரி மாநிலத்துல அந்த கல்லூரியில முதலமைச்சராக முதல்வராக செயல்படக்கூடிய பிரமிளா தமிழ்வாணன் அவர்கள் இந்த புதுச்சேரி மாநிலத்திற்குரிய நான்கு மாவட்டங்களிலும் குறிப்பாக நான்கு செவிலியர் கல்லூரிகளை கொண்டு வந்து, அரசு செவிலியர் கல்லூரிகளை கொண்டு வந்து, இதனால் தனியார் கல்லூரிகள் வந்து பின்தங்கிய நிலையில இன்னைக்கு சென்டாக்குடைய ரிசல்ட் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், இன்னைக்கு தனியார் கல்லூரிகளுடைய இருக்கை வந்து நிரம்பல, ஆனா அரசு கல்லூரிகளுடைய இருக்கைகள் நிரம்பியிருக்கு. குறிப்பாக மாஹேல இருக்கக்கூடிய இப்ப இந்த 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 கல்வியாண்டு மாஹேல வந்து ஒரு செவிலியர் கல்லூரியை துவங்கி இருக்கிறாங்க. இத்தகைய சூழ்நிலையில செவிலியர் கல்லூரிகளுடைய அரசு, அதாவது ஒரு தனியார் கல்லூரியில ஒரு மாணவ மாணவ போயிட்டு செவிலியர் படிப்பு படிக்கிறேன்னா குறைஞ்சபட்சம் ஒன்றரை லட்சத்துல மூணு லட்சம் ரூபாய் வரைக்கும் பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலையை மாத்தி இன்னைக்கு புதுச்சேரி மாநிலத்துல அரசு கல்லூரி மூலமாக முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ரூபாயில மாணவர்கள் செவிலியர் படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்த பிரமிளா தமிழ்வாணன் மற்றும் அந்த கல்லூரியில பணி செய்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மேல தொடர்ச்சியாக ஒரு வதந்தி செய்திகளை கடந்த மூன்று மாதங்களாக பரப்பினுக்கிறாங்க. குறிப்பாக அந்த அந்த கல்லூரியில் பணி செய்யக்கூடியவர்கள் தகுதியற்றவர்கள் என்ற ஒரு செய்தியை முதல்ல பதிவிட்டாங்க. அதுக்கு அடுத்தது ஒரு மாணவனை, ஒரு தலித் மாணவனை ஏவி விட்டு ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒரு கல்லூரி முதல்வர் மீது வன்கொடுமை வழக்கு பதிவு செய்து ஒரு வழக்கு பதிவு செய்திருக்காங்க. அதன் மீது நீதி விசாரணை நடத்தணும் நாங்களும் கோரிக்கை வச்சோம். ஏன்னா ஒரு மாணவன் பாதிக்கப்பட்டதாக சொல்லும் போது அதன் உண்மைத்தன்மை ஆராயணும். ஆனா உண்மைத்தன்மையை ஆராய வேண்டிய அந்த விசாரணை கமிட்டியின் தலைவராக இருந்த மதிப்பிற்குரிய இயக்குனர் உதயசங்கர் அவர்கள் அந்த கமிட்டியை ஒட்டுமொத்தமாக தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தி ஒட்டுமொத்தமாக அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் மீது வன்மத்தை திணித்து இன்னைக்கு ஒரு கேடுகட்ட ஒரு பணியை வந்து செஞ்சுருக்காரு. இந்த நிலையில அதை கண்டிச்சு பல்வேறு போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு மொட்டை பெட்டிஷன் போட்டு அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய முதல்வர் பேராசிரியர் மீது கடந்த மூன்று ஆண்டுகளாக, அதாவது இந்த கல்லூரிக்கான நிதி கட்டண கட்டுமான நிதியும் இந்த தனியார் பள்ளிகளுடைய மாணவர் சேர்க்கை குறைந்ததற்கு பிறகும் இன்னைக்கு அந்த பணி நியமன ஆணை உத்தரவு வந்ததற்கு பிறகு இப்படிப்பட்ட ஒரு கேவலமான விஷயங்களை இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த துறை சார்ந்த இயக்குனர் அவர்கள் தன்னுடைய தலைமையில தனியார் கல்லூரிகளுக்கு ஆதரவாக செயல்படுறார் என்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். புதுச்சேரி அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த கல்லூரியுடைய தலைவராக சேர்மனாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
ஆனால் இது நாள் வரை அந்த கல்லூரியில் நடக்கக்கூடிய அநீதிகள் தொடர்பாக மூணு மாசமா எந்த ஒரு விசாரணை நடத்தல. எனவே நாங்க நாங்க என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, ஒரு தனிநபர் விசாரணை கமிட்டி அமைக்கணும். நாங்க ஏற்கனவே வந்து ஒரு ஒரு கோரிக்கை வச்சிருந்தோம். மா மதிப்பிற்குரிய ஆளுநருடைய தனிச்செயலராக இருக்கக்கூடிய மணிகண்டன் அவர்களுடைய தலைமையில, அவருடைய தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் என்பதனால் அவருடைய தலைமையில, ஆதிதிராவிட நலத்துறை இயக்குநராக இருப்பவர் தலைமையில இந்த விசாரணை கமிட்டி அமைக்கணும்ன்ற கோரிக்கை வச்சோம். ஆனா அரசு அதுக்கு செவி சாய்க்கல. இன்னைக்கு தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஒரு நாள் போய் ஒரு நாள் வந்தாங்க உடனடியாக ஒரு மொட்டை பெட்டிஷனோ கம்ப்ளைண்ட் வந்து அந்த கல்லூரியை சீரழிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. ஒரு கல்லூரியுடைய பேரை வந்து இப்படி களங்கப்படுத்தும் போது இன்னைக்கு ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய ஏழை மாணவர்கள் அந்த கல்லூரியில போய் படிக்கிறதுக்கு தயங்கக்கூடிய நிலையை உருவாக்குறாங்க. தனியார் கல்லூரிகளை நாடி செல்லக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறாங்க. இது தனியார் கல்லூரிகளுக்கு ஆதரவாக அரசு கல்லூரியை சிதைக்கக்கூடிய ஒரு ஒரு தவறான செயல். எனவே இதன் மீது அரசாங்கம் உடனடியாக ஒரு முறையான விசாரணைக்கு உத்தரவிடணும். உண்மை குற்றவாளிகள், பொய் பரப்பக்கூடிய உண்மை குற்றவாளிகள் யார் என்பதை கண்டறியணும். கண்டறிந்து அவர்கள் மீது துறை சார்ந்த நடவடிக்கைகள் எடுக்கணும். அதே போல அப்படி கற்று பணி செய்யும் ஆசிரியர்கள் மீது பொய் புகார்கள் பரப்பப்பட்டு அவர்கள் இடமாற்றம் செய்யப்படுறாங்க. குறிப்பாக மாற்று சமுதாயத்தை சார்ந்த நபர்களை இந்த வழக்கில் இணைச்சு அந்த ஆசிரியர்களுடைய வாழ்வையும் சீரழிக்கக்கூடிய பணியை செய்யறாங்க. இது இன்று நேற்று நடக்கல. இந்த ஐஜிஎம்சி இயக்குநருக்கு எதிராக எந்த ஒரு பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்தாலும் அந்த பிரச்சனையை வெளிக்கொண்டு வரக்கூடிய மருத்துவர்கள் பல பேர் வந்து இது போன்ற பொய் குற்றச்சாட்டுகள் பாதிக்கப்பட்டிருக்கிற வரலாறு இருக்கு. இந்த மாதிரி மொட்டை பெட்டிஷனால பாதிக்கப்படக்கூடிய வரலாறு இருக்கு. எனவே புதுச்சேரி அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்களும் துணைநிலை ஆளுநர் அவர்களும் தலைமைச் செயலர் அவர்களும் முறையான விசாரணைக்கு உத்தரவிட்டு தொடர்ச்சியாக நடக்கும் இந்த அநீதிக்கு எதிரான நீதியை பெற்றுத் தர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்று காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்பின் சார்பில் இங்கே வந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த போராட்டம் இங்க இதே இடத்தோட முடிஞ்சிடாது. நீதி கிடைக்கும் வரை தொடர்ச்சியான போராட்டங்களை நடத்துவோம். பொது சமூக வேடிக்கை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பொது சமூகம், அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்த நிகழ்வில் நடக்கக்கூடிய உண்மையை ஆராய முன்வர வேண்டும். எல்லோரும் நீதி பெற்று தர உதவ வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த நேரத்தில் பத்திரிகையாளர் முன்னிலை வைத்துள்ளோம்.